பாக்கியா செழியனுக்கு மட்டும் அறைய விட்டுருக்கக்கூடாது, கூடவே இந்த கோபிக்கும் ஒரு அறையை விட்டுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. உண்மையாகவே கோபி செழியன் பண்ணது ரொம்பவே தப்பு தான். பாவம் ஆகாஷை போட்டு இப்படிலாம் அடித்து இப்போ ஆகாஷோட நிலமை ரொம்பவே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே பாவமாக தான் இருக்குது. இனியாவை என்ன வேணால் அவங்க பண்ணியிருக்கலாம், திட்டியிருக்கலாம், ஏன் ஒரு அடி கூட அடிச்சிருந்துருக்கலாம். அந்த ஆகாஷ் அந்த பையன் வந்து என்ன பண்ணா, ஆம் எல்லாத்தையும் காரணமே இந்த இனியா தான். இந்த இனியா எப்படி சொல்ல, திருந்தவே திருந்தாத ஜென்மம் தான். ரொம்பவே அசால்ட்டாக போயிட்டு அந்த பையனை வீடு ஏறி அடித்து போட்டு வந்துட்டாங்க இந்த கோபி செழியனை. என்ன அவங்களுக்கு ஒரு எண்ணம்னா, செ செல்வி வந்து ஒரு வேலைக்காரி, வேலைக்காரியோட பையனை வந்து இந்த இனியா வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணிட்டான், அதுதான் உங்களுக்கு ரொம்பவே வந்து பெரிய விஷயமா தெரியுது. இதுவே இவங்க வந்து ஒரு நல்ல வசதியானவங்களாக இருந்திருந்தா இவன் அப்படிலாம் நினச்சிருப்பாங்களா, இல்லை இப்போ போயிட்டு அடித்து தான் இருந்திருப்பாங்களா, அந்த மாதிரி தான் வந்து தோணுது. இதுக்கான பனிஷ்மெண்ட், அதாவது அந்த ஆகாஷ் பையனை வந்து அடித்ததுக்கான தண்டனையை கண்டிப்பாக கோபியும் செழியனும் வந்து அந்த பனிஷ்மெண்ட்டை வந்து கண்டிப்பாக அனுபவிக்கணும். இப்போ வந்து நம்ம பாக்கியா போயிட்டு அங்கே ஆகாஷ் அதான் விஷயம் தெரிஞ்சு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு பார்க்குறாங்க. பார்த்துட்டு பேசுகிறாங்க. இங்கே செல்விக்குமே ரொம்பவே ஆறுதலாக பேசுகிறாங்க. செல்வி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஓன்னு ஒப்பாரி வச்சிட்ருக்குறாங்க. பாவம் அவங்களால என்ன தான் பண்ண முடியும், எப்படி சொல்ல, அவங்க அவங்க கரெக்டாக தான் இருந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க வாட்டில் வேலை உண்டு, அந்த மாதிரி வேலையை பார்த்தோமா வந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து அங்கே ஒருத்தர் இருக்கிறாரு, செல்வியோட ரிலேஷன். எப்படி அவங்க இப்படிலாம் அடிக்கலாம் பிள்ளைய, கண்ணா பின்னான்னு இப்படி அடிச்சு போட்டிருக்கிறாங்களே, சும்மா விடக்கூடாது, இப்போ பணக்காரங்களாக இருந்தால் என்ன வேணால் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து செல்விக்கு ஆறுதலாக தான் நமக்கு பாக்கியா வந்து பேசிட்டு வராங்க. இங்கே வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றி தான் ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. இங்கே வந்து பாக்கியா வந்து நல்லாவே திட்டிகிட்டு இருக்கிறாங்க, எப்படி நீங்கள் இப்படிலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு. செழியனையே கன்னத்துலேயே பல்லார்னு ஒரு அறையும் விட்டுறாங்க. இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம் தான் நடந்தது. செ செனி ஜெனி வந்து செழியனை இங்கே பாக்கியா அடிக்கவுமே அவங்களுக்கு கோவம் வந்துடுது. எப்போதுமே ஜெனி வந்து எப்படி சொல்ல, பாக்கியாவுக்கு தான் ஃபுல் சப்போர்ட்டாக இருப்பாங்க. பாக்கியா என்ன பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுறதான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லா விஷயத்துலேயும் அவங்க கூட வந்து இருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க பேசினதே வந்து நம்மளை நம்மளால் கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியாத ஒரு நிலமை தான். செழியனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. சரி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெலியன் பண்ணது தப்பே இல்லை, அவன் வந்து அவன் தங்கச்சி மேலே அந்தளவுக்கு பாசம் வச்சுருக்கிறான், அதனால தான் இப்படிலாம் பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது ரொம்பவே தப்பான ஒரு வார்த்தைன்னே சொல்லலாம். பாசம் வச்சுருந்தா அதுக்காக போயிட்டு அந்த பையனை அடிக்கணுமா? ஏன் ஃபஸ்ட்டு அதுக்கு அவங்க தங்கச்சியை அடிக்கலாமே. இந்த இனியா தான் எல்லா தப்புமே பண்ணுது. கண்டிக்கணும்னா ஃபஸ்ட்டு அவங்க வீட்டு பொண்ணை தான் கண்டிச்சிருக்கணும்.
எல்லா தப்புமே இந்த செழியன் கோபி மேலே தான். நம்ம பாக்கியா வந்து பேசி கீசி வந்து இங்கே இனியா மனசையுமே மாற்றிட்டாங்க. அந்த பக்கம் வந்து ஆகாஷோட மனசையுமே வந்து மாற்றிட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து படிப்பை கண்டினியூ பண்ணுங்கள், படித்து முடிச்சுட்டு நல்லா வேலைக்கு போயிட்டு அப்புறமும் நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு இருந்துச்சுன்னா, மனசில் காதல் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு அப்போ பார்த்துக்கலாம், உங்களுக்கு நான் சப்போர்ட்டாக தான் இருப்பேன், அந்த மாதிரி தான் வந்து பேசிட்டு அவங்களுமே ஓகே இனியாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா முடிவெடுத்து தான் இருந்தாங்க. அதே மாதிரி தான் அந்த பையனும். ஆனால் இப்போ வந்து இந்த செழியனும் கோபி வந்து தேவையில்லாத ஒரு ப்ராப்ளத்தை தான் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்குறாங்க. கோவத்தினால என்ன தான் சொல்ல, இது எங்கே போய் முடிய போகுதுன்னே தெரியல. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டும் பார்த்தீங்கன்னா பாக்கியாவை திட்டுறாங்க. நீ எதுக்காக போயிட்டு அந்த குடும்பத்தோட இன்னும் உறவாடிட்டு இருக்கிற, அவங்க புத்தியை காமிச்சிட்டாங்க, அவ ஒரு வேலைக்கார பையனுக்கு நம்ம வீட்டு பொண்ணா, தகுதி தராதரம் வேணாம், வெளியே யாராச்சும் பா இதெல்லாம் கேட்டால் சிரிக்க போகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா வந்து தரமான பதிலடி தான் குடிக்கிறாங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியாவுமே ஒரு மாதிரி தரமட்டமாக பார்த்திங்கன்னா நம்ம பாட்டி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீயும் அந்த இடத்துல இருந்து தானே வந்தவ, அதனால தான் வந்து இப்படிலாம் இருக்கிற, அந்த மாதிரிலாம் வந்து பேசுகிறாங்க. ரொம்பவே வந்து பாட்டி பேச்சு தப்பாக தான் இருக்குது. காசு பணம் இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும், ஆனால் வந்து நல்ல மனசு வந்து அதுதான் எப்போதுமே வந்து தேவை. அதை கொஞ்சம் கூட அவங்க வந்து நினச்சி பேசலை. ஒரு பெரிய மனுஷியாக இருந்துக்கிட்டு அவங்க வந்து கரெக்டாக பேசலைன்னே சொல்ல முடியும். பாட்டியுமே திருத்தவே முடியாது. தாத்தா போனதுக்கு பதிலாக அந்த பாட்டியை வந்து பார்த்திங்கன்னா தூக்கி இருந்திருக்கலாம். தாத்தா தான் ரொம்பவே கரெக்டாக பேசுவார். தாத்தாவை நமக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் இந்த பாட்டி எவ்வளோ பட்டாலுமே திருந்தாது. இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியாவை வந்து கரிச்சு கொட்டிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எப்போதுமே கோபி தான். கோபி என்ன தான் பண்ணாலும் அப்படியே பார்த்திங்கன்னா மன்னிச்சு ஏற்றுக்குவாங்க. என்னத்தை சொல்ல, இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருந்தது. ஆனால் பாக்கியானால் ஜெனி பேசினதை கொஞ்சம் கூட வந்து தாங்கிக்க முடியல. அவங்க எப்போதுமே கரெக்டாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா வந்து எதிர்பார்த்தது இப்படி ஒரு டைமில் வந்து இப்படி செழியனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினது வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி மனசுக்கே கஷ்டமாயிடுச்சு. அவங்களுமே சொன்னாங்க, இந்த மாதிரி பண்ணனால அவன் புருஷன் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போகணும், அவங்க மட்டும் இவன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணால் இவன் போயிட்டு ஜெயிலில் தான் உட்காரணும், கொஞ்சம் புரிஞ்சுக்கோ ஜெனி அம் அந்த மாதிரிலாம் வந்து பேசினாங்க. ஆனால் ஜெனி வந்து எதுவுமே கேட்குற மாதிரி இல்லை. எல்லாரும் முன்னாடி வந்து செழியனை வந்து பாக்கியா அடிச்சிட்டாங்க, அது வந்து அவங்களுக்கு பெரிய விஷயமா தெரியுது. ஆனால் வந்து ஜெனி இப்படி மாறுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒன்று தான். ஆனால் எப்போதுமே வந்து எழில் தான் வந்து நம்ம பாக்கியாவுக்கு ஒரு பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். அவர் தான் எப்போதுமே பாக்கியாவுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அமிர்தாவும் இப்போ பார்த்தீங்கன்னா அது அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து இருக்கிறாங்க. விஷயம் தெரிஞ்சு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. பண்ண பண்ணது எல்லாமே தப்பு நம்ம தான், ஆனால் வந்து எந்த தப்புமே பண்ணாத ஆகாஷ் இவ்வளோ கஷ்டப்படுறானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் விஷயம் தெரிஞ்சு அழுகுறாங்க. இங்கே கோபிக்கிட்டேயுமே வந்து சொல்கிறாங்க, அவன் என்கிட்ட வந்து பேசலை, நான் தான் அவன்கிட்ட போயிட்டு வாலண்டரியாக பேசினேன், அவனுக்கும் எனக்கு எந்த ஒரு சம்மந்தம் இல்லை, தயவு செஞ்சு விட்டுருங்க, அவன் பாவம் இன்னுமே அந்த மாதிரிலாம் கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுதுட்டுருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு சீனில் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம எழில் போயிட்டு அந்த பையனை பார்க்குறதுக்காக ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. இங்கே செல்வி கிட்ட பேசுகிறாங்க. நம்ம எழில் வந்து சமாதானமாக பேசுகிறாரு. எழிலுக்கு எப்போதுமே நல்ல மனசு தான், அது நமக்கு நல்லாவே தெரியும். நைட் ஃபுல்லாக அவங்க கூடயே வந்து ஸ்டே பண்ணி அவங்களுக்கு தேவையானது எல்லாமே நம்ம எழில் வந்து பண்ணுறாரு. மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வரும்போது கோபி இருந்துக்கிட்டு எங்கே போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு வந்து சரியான ஒரு பதில் சொல்லலை. இதனால டென்ஷன் ஆகி அங்கே ஒரு வாக்குவாதம் ஆகுது. அப்போ தான் வந்து இந்த மாதிரி நான் வந்து செல்வி அக்கா பையனை தான் பார்க்க போனேன் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு பாட்டி கோபி எல்லாருக்குமே வந்து செம்ம டென்ஷன் ஆகுது. எதுக்காக வந்து நீ போன, நீ பண்ணது ரொம்பவே தப்பு, ஏன்னா நீயும் அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறியா, அதுக்கு கூட நம்ம சம்மந்தம் வச்சுக்கிட்டா அவ்வளோதான், நம்ம குடும்ப மரியாதை என் என்ன ஆகும், கைத்தட்டி சிரிப்பாங்க எல்லாரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கோபி பாட்டி எல்லாருமே பேசுகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செம்ம பாயிண்டாக நம்ம எழில் வந்து பேசியிருக்கிறாரு. ஆமாம், இல்லைன்னா நம்ம குடும்பத்தை கைத்தட்டி யாருமே சிரிக்கலை பாரு, சிரிக்கிற சி சிரிக்காத மாதிரி தான் இத்தனை நாள் எல்லாமே நடந்துச்சு, அதை ஆல்ரெடி எல்லாருமே சிரிச்சிட்டாங்க. அதான் இவர் பண்ணாரே ஒரு பெரிய கூத்து, ஒருத்தவங்கள கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்து அதெல்லாம் வந்து உங்களுக்கு எதுவும் தப்பாக தெரில, இதுதான் உங்களுக்கு தப்பாக தெரியுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சரியாக பேசுனாங்க. ஆமாம், உண்மைதானே, இவ்வளோ வயசு ஆனதுக்கப்புறம் இவருக்கு ரெண்டாவது ஒய்ஃபு தேவைப்படுதா, தான் பிள்ளைங்க லைஃபு யோசிக்கலை, தனக்கு வந்து பேரன் பிள்ளையே வந்துருச்சு, அதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் தான் லைஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சுயநலமாக இருந்து இந்த கோபி வந்து எல்லாமே பண்ணார். இந்த பாட்டிக்கு அதுவும் அப்போது கொஞ்சம் பிரச்சனை தான் பண்ணாங்க. ஆனால் அதை விடவா இது ஒரு அசிங்கம், என்னத்தை சொல்ல, இந்த பாட்டி அம்மாவெல்லாம் திருத்தவே முடியாது. இந்த கோபிக்கு பேசுகிறதுக்கு தகுதியே இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் நம்ம எழில் வந்து செம பாயிண்டாக வந்து பேசினாங்க. இனியா இருந்துக்கிட்டு எழில்கிட்ட வந்து அந்த பையனை பற்றி விசாரிக்கிறதுக்காக வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்குறாங்க. எப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு. இது எப்படி சொல்ல, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பாக்கியா தரமான முடிவு எடுக்கணும். பண்ண தப்புக்கு கோபியை வந்து கண்டிப்பாக ஜெயிலுக்கு அனுப்பணும் அந்த மாதிரியே சொல்லலாம். இல்லை இங்கே செல்வியே போயிட்டு இங்கே கோபி மேலேயும் செழியன் மேலேயும் கண்டிப்பாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து இவங்களுக்கு புத்தி வரும். இல்லைன்னா வந்து திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்ன மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்காக அப்கமிங் எபிசோடில் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. Thank you for வாட்சிங். Tata, bye.